அப்போ சவுக்கு சங்கரனே தனியாக எந்த கொள்கையும் கிடையாது. கூலிக்கு மாரடிக்கிற ஒரு நபர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை போய் நான் நேரில் சந்தித்தேன். அப்போ பக்கத்தில் வந்து உதயநிதிக்காரமும் உள்ளே இருந்தார். அப்போ உதயநிதி அப்புறம் வந்து ஸ்டாலின் இவங்க கூடல இவர் போய் சந்திச்சார். 3 பேர் தான். 25 நிமிஷம் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாரு. திமுகவினுடைய அந்தரங்க விஷயங்கள், குறிப்பாக இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பாருங்க, உதயநிதி ஸ்டாலின்காரு, அவரு சபரீசனை பற்றிய சில ரகசியங்கள் உண்மைகள் எல்லாம் வெளியே சொன்னா மு.க. ஸ்டாலினுக்கு இதை ஏற்றுக்க முடியாது. அதாவது எங்க கையில நீங்க ஆட்சி தந்தீங்கன்னா நாங்க ஒரு கோமாளி கும்பல், அந்த குடும்பம் நாங்க இப்படிதான் பண்ணுவோம், என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இதை எடுக்கிறது வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன். Annamalai ஐபிஎஸ்ன்னு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் இல்லைன்னு வச்சுட்டுங்களேன், இவங்க வந்து இதுக்கு முன்னாடி அவ்வளவு எல்லையும் தாண்டி போயிருப்பாங்க. ஏன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கன்னா இவர் வந்து அதை எடுப்பார், எடுத்து உடனே அதை பேசுவார், உள்ள இறங்கிடுவார். பாருங்க, மணல் கொள்ளையிலேருந்து எல்லா கொள்ளையை தான் அடிச்சுட்டு இருக்காங்க. என்ன செய்வாங்க, கடைசியில் 6 அடி இடம் தான் கிடைக்க போகுது. அல்ல இவங்க எந்த எல்லைக்குனாலும் போவாங்க சார். சவுக்கு சங்கரை கொலையே பண்ணனாலும் பண்ணுவாங்க. அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கிட்டத்தட்ட அமீர் கைதுங்கிற லெவலுக்கு தான் போக போகுது. அதுக்குள்ள எல்லா இதுவும் வந்துட்டு இப்ப கைதாகிறதுக்கு முன்னாடி நான் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில பி சிதம்பரம் ஃபார்முலா தான் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்காக வேண்டி இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு அப்பப்போ பீடியால வர மாதிரி எல்லாம் பில்டப் பண்ணி நான் யோக்கியன்னு காணிக்கணும்னு நினைக்கிறாரு. சேட்டலைட் சேனலே அவ்வளோத்தையும் கையில் வச்சிருக்காங்க, பிரிண்ட் மீடியா அவ்வளோத்தையும் கையில் வச்சிருக்காங்க, சோசியல் மீடியாவில் 90% அவங்களுக்கு கையில் தான் வச்சிருக்காங்க. அவ்வளோத்தையும் கட்டுப்படுத்திட்டாங்க. இதையும் தாண்டி 40 கோடி ரூபான்னு நினைக்கிறேன் கூகுளுக்கு விளம்பரத்துக்கு ரூபா கொடுத்து அரசாங்க பணத்தை அள்ளி கொடுத்து இவங்களுடைய கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திட்டாங்க.
IND தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். IND Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், SAVUKKU SHANKAR அவரோட கைது குறித்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தகவல் வந்து பேசப்பட்டு வருகிறது சார். உங்களோட கருத்து என்னங்க சார்?
அதாவது வந்து SAVUKKU SHANKAR அவர்களை வந்து அவர் பெண் போலீஸை வந்து அவமதிச்சார், போலீஸ் அதிகாரிகளை வந்து இழிவுபடுத்தினார் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. சமீப காலமாக திரு SAVUKKU SHANKAR அவர்கள் வந்து திமுகவுக்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார். இதில் சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் முன்னோக்கி யோசிக்கணும். 2011லேருந்து 2021 வரைக்கும் திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை தான் திரு SAVUKKU SHANKAR செய்தார். இது அவரே சொன்ன வார்த்தை, எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ 2011லேருந்து 2021 வரைக்கும் 10 ஆண்டு காலமாக திமுகவுக்கு ஆதரவாக பாஜக, அதிமுக இந்த கட்சிகளெல்லாம் எதிர்த்து இவர் எதுக்கு பிரச்சாரம் பண்ணார்? அதில் அவருக்கு என்ன கொள்கை? அப்போ சவுக்கு சங்கரனே தனியாக எந்த கொள்கையும் கிடையாது. கூலிக்கு மாரடிக்கிற ஒரு நபர், என்னுடைய பார்வை இதுதான். இப்போ வந்து அவர் SAVUKKU SHANKAR வந்து 2021 வரைக்கும் வேலை பார்த்தாரு திமுகவுக்காக. 21ல் அவங்க ஆட்சிக்கும் வந்துட்டாங்க. அப்போ அதுக்கு அவர் கொடுத்த கூலி அதோட முடிஞ்சு போச்சுது. அதுக்கு பிறகு இவருக்கு வந்து அங்கேருந்து ஸ்வீட் பாக்ஸ் எதுவும் வரல. அதனால இவர் வந்து நிலைப்பாடை மாற்றினார். அப்படி தானே நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி தான், அதே மாதிரி இவர் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தார். அதுக்கு இவருக்கு நேரமோ என்னமோ தெரில, கரெக்டாக அந்த நீதிபதிகளை விமர்சனம் பண்ணி அதில் ஒரு கேஸில் மாட்டினார். பிடிச்சி இதே திமுக அரசாங்கம் தான் தூக்கி அவரை வந்து உள்ளே போட்டு வச்சாங்க. கடலூர் ஜெயிலில் அங்கங்கெல்லாம் கொண்டு மாற்றி, மதுரையில் கைதானவர் மதுரையிலே ஜெயில் இருக்குது, ஆனாலும் கடலூர் ஜெயிலுக்கு மாற்றினாங்க. மாற்றி அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் அவரை எவ்வளவு இழுத்து இழுத்து கொண்டு போகணுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போய் கடைசியில் வேறு வழி இல்லாமல் விடுதலை பண்ண வேண்டிய ஜாமீனில் தான் வெளியே வரக்கூடிய சூழ்நிலை விட வேண்டியதாக இருந்துச்சு. வெளியே வந்தார். வந்த பிறகு இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். இது அவர் வாயினால சொன்ன ஒரு வார்த்தை தான். என்ன அப்படின்னா, 2023 ஜூன் மாதமாக அந்த மாதத்தில் போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை போய் நான் நேரில் சந்தித்தேன். அப்போ பக்கத்தில் வந்து உதயநிதிக்காரவும் உள்ளே இருந்தார். அப்போ உதயநிதி அப்புறம் வந்து ஸ்டாலின் இவங்க கூடலாம் இவர் போய் சந்தித்தார். 3 பேர் தான். 3 சந்தித்ததுலேயே 25 நிமிஷம் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறார். அப்போ நான் இதில் என்ன பார்க்குறேன்னா, இது 2023 மே ஜூன் மாதம்னு சொல்கிறார். அப்போ மே ஜூன் வச்சுடுங்க. அப்போ அந்த இது வந்து எதுக்கு இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஏற்பாடாகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அவர் அங்கே எதுக்கு போயிருப்பார்? என்ன என்ன பேச்சுவார்த்தை அங்கே நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? திமுகவை ஆதரித்து நீ இது பிரச்சாரம் பண்ணு. எப்படி நீங்கள் 2021 வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியோ, அதே மாதிரி 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுக அணிக்கு ஆதரவாக உன்னுடைய கருத்துக்களை நீ பதிவு பண்ணணும், பிரச்சாரத்தை நீ மேற்கொள்ளணும், அதுக்கு நாங்கள் இவ்வளோ ரூபா தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த டீல் பேசியிருக்காங்க. பேசியிருக்கணும், அதனால் இருக்க முடியும். ஆனால் அது வந்து சவுக்கு சங்கருக்கு ஏற்புடையதா இல்லை. இவர் டிமாண்ட் பண்ணது ரொம்ப பெரிய லெவலில் ஏதோ கேட்டிருக்கலாம். அது கேட்டது நடக்காததுனால அதில் முரண்பட்டு வெளியே வந்து இவர் கேட்ட தொகையை வந்து திரு Edapadi பழனிசாமி அவர்கள் கொடுத்ததுனால அவருக்கு ஆதரவாக இவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு பண்ணி முடித்தார். பாராளுமன்ற தேர்தல் முடியது வரைக்கும் அந்த இது போச்சுது. தேர்தல் முடிஞ்ச பிறகு வந்து ஏற்கனவே திமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவர் பழையபடி கொஞ்சம் கடுமையான விமர்சனங்கள், இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய அந்தரங்க விஷயங்கள், குறிப்பாக இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்கார் பாருங்க, உதயநிதி ஸ்டாலின்காரு அவர், அப்புறம் சபரீசன், நீங்கள் யாரை வந்து என்ன பண்ணாலும் சரி, சபரீசனை பற்றிய சில ரகசியங்கள் உண்மைகள் எல்லாம் வெளியே சொன்னால் இவருக்கு மு.க. ஸ்டாலினுக்கு இதை ஏற்றுக்க முடியாது. ஸ்டாலின்காரு டென்ஷன் ஆயிடுவார். அதை மாதிரி தான் இப்போ வந்து சமீபத்தில் நீங்கள் அவருடைய இதெல்லாம் நான் என்னுடைய பார்வை இது, SAVUKKU சங்கருடைய பேட்டிகள், அவருடைய கருத்துக்கள் பதிவு இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சபரீசன் ஒரு கவாசாவிய வண்டியில் வந்தவர் இன்னைக்கு எப்படி 28 கோடி ரூபாய்க்கு வாட்சி கட்டுறாரு, இப்படிலாம் அவர் சில கேள்விகளை முன் வைக்கிறார். எல்லாமே உண்மையாக இருக்குது, அதை மறுக்க முடியாது. அது தவறாக இருக்குன்னா நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வழக்கு தொடுக்கலாம், கேஸ் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து இவங்களுக்கு அந்த இதுக்கு இல்லை. ஏன்னா அதில் எதுவுமே பண்ண முடியலைங்கிறதுனால போலீஸ்காரங்களை அவமதிச்சாங்கிற ஒரு சப்ப காரணத்தை சொல்லி போலீஸ்காரங்களை இவங்க அவமதிக்கவே இல்லையோ. சென்னையில் கனிமொழி விருகம்பாக்கத்தில் கனிமொழியுடைய மேடையில் இருக்கும்போதே பெண் போலீஸை டீஸ் பண்ணாங்க, பிடிச்சி இழுத்தாங்க. வேற என்ன டீஸ் பண்ணாங்கன்னு என்ன அவமானப்படுத்தினாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க? திமுக காரன் தான் பண்ணுனா, அதை திமுக கூட்டம் தான். இவங்க போய் நின்றுட்டு போலீஸுக்காரங்களுக்கு இவங்க ஏதோ துணை நிற்கிற மாதிரி இப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சவுக்கு சங்கரை கைது பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு சப்ப காரணத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சி அதில் பிடிச்சி ஜெயிலில் அடைச்சாங்க. இல்லை, என்னுடைய பார்வையில் இன்னொரு கருத்தும் இருக்குது. என்ன அப்படின்னா, கோவையில் தான் இதை ஜெயிலில் அடைச்சாங்க. அடைக்கும்போது அடைச்சிருக்காங்க, இப்போ அங்கே தான் இருக்காரு. கோவையில் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை அடைக்கக்கூடிய அந்த செக்ஷனில் கொண்டு போய் அடைச்சாங்க, அடைச்சிருக்காங்க. இது கொஞ்சம் அயோக்கியத்தனம் என்கிட்ட கேட்டேன், அதில் தப்பு. அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எல்லாம் செக்கப்லாம் பண்ணி எல்லாம் நார்மல்னு சொல்லி டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து இதெல்லாம் கொண்டுட்டு தான் நீங்கள் ஜெயிலில் கொண்டு அடைக்கிறீங்க. அங்கே இவரை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய அந்த பிரிவில் கொண்டு போய் நீங்கள் அடைக்கிறீங்க அப்படின்னா, அந்த தனி பிரிவில் கொண்டு போய் அடைக்கிறீங்க அப்படின்னா, இவரும் ஒரு மனநோயாளிங்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வரீங்கன்னு தானே ஒரு அர்த்தம் தானே, இழிவுபடுத்துறது தானே. இது ஏற்றுக்க முடியாது. நீங்கள் அவருக்கு மேலே வந்து ஒரு பொய் கேஸை தான் போட்டு நீங்கள் உள்ளே கொண்டு போகிறீங்கிறது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இல்லை ஒன்றும் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த பொய் கேஸில் கூட அதில் கூட ஒரு நேர்மை இல்லை பாருங்கள். நேரே கொண்டு போய் இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுடைய இதில் கொண்டு போய் அடைக்கிறாங்க. அடைச்சி வச்சு இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப, அதாவது எங்கள் கையில் நீங்கள் ஆட்சி தந்தீங்கன்னா நாங்கள் ஒரு கோமாளி கும்பல், அந்த குடும்பம் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், என்ன வேணாலும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இதை எடுக்கிறது வந்து சரிங்கிற மாதிரி எனக்கு படல. பெரிய பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன், என்னுடைய பார்வை தான். அதில் வந்து இன்னொரு, அதை தொடர்ந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவருக்கு உள்ளால வந்து வச்சு அடிச்சிருக்காங்க. அடித்ததில் அவருக்கு எலும்பெல்லாம் கை எலும்பு முறிஞ்சது, அதனால் கட்டு போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய வக்கீல் வந்து கோபாலகிருஷ்ணன் வந்து கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணார். சவுக்கு சங்கருடைய வக்கீல் கோபாலகிருஷ்ணன் வந்து அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணார். அந்த மனுவை வந்து அவங்க விசாரணை உடனே கோவை மாவட்ட சட்ட பணிகள் ஆணையத்துக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட்டு சரவண பாபு வந்து உத்தரவு விட்டார். நீங்கள் இதை விசாரணை நடத்தி உடனே அதை அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக 3 வக்கீல்கள் அடங்கிய ஒரு குழு அமைச்சு அந்த குழு வந்து அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணியிருக்கு. இந்த இதுக்கு இடையில வந்து ஜாமீன் வேணும்னு சொல்லி கேட்டு இவரும் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு SAVUKKU SHANKAR. அது எல்லாமே 10ஆம் தேதி அது விசாரணைக்கு வருது. இந்த சூழ்நிலையில சிறைத்துறை கூடுதல் டிஜிபி கோவை மகேஸ்வர் தயாள் இவங்க வந்து இவர் வந்து ஒரு கருத்தை வெளியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுக்கு சங்கருக்கு அங்கே உள்ள தாக்குதலெல்லாம் இது நடத்தலை அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல், அது வழக்கமாக எப்படி தானே செய்வாங்க, பண்ணியிருக்காங்க. இதில் இடையில வந்து நம்ம Edapadi பழனிசாமி ஆதரவாக தானே இவருக்கு எலெக்ஷன் ஒர்க்லேருந்து எல்லா வேலையும் பார்த்தாரு சவுக்கு சங்கரனால. அவருடைய பங்குக்கு அவர் வந்து ஒரு தனி நீதிபதி வச்சு நீங்கள் இது விசாரணை நடத்தணும், கோயம்புத்தூர் ஜெயிலில் வந்து இவருக்கு மேலே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் ஒரு தனி விசாரணை நடத்தணுங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு. இந்த இது இவ்வளவு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து சவுக்கு சங்கருடைய தாயார் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க, ஹேபியஸ் கார்பெட் மனு, அதாவது ஆள்கொணர்வு மனு வந்து அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து விரைவில் வந்து விசாரணைக்கு வர இருக்கு. இப்போ என்னுடைய இது என்னன்னா, ஒரு ஆட்சிங்கிறது நேர்மை. உங்களை விமர்சனம் பண்ணுனா நாங்கள் வந்து கைது பண்ணுவோம் அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்? தவறாக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அவருக்கு மேலே நீங்கள் வழக்கு போடுங்க. இந்த இதில் வந்து முதலமைச்சர் வந்து தவறான தம் மேலே தவறான தகவலை அவர் பரப்பிட்டாருன்னு சொல்லுங்கள், அது நியாயம் இருக்குது. ஆனால் எங்கள் கையிலேயே வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, காவல்துறை எங்கள் கையில் இருக்கனால நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னா, இதுக்கு அடுத்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், இதுக்கு அடுத்து ஆட்சி மாறி Annamalai IPS முதலமைச்சராக உட்கார்ந்து அப்போ வந்து உங்கள் மேலே உள்ள எல்லா விஷயத்தையும் வந்து அதே மாதிரி தான் பண்ணுவார், பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதுமாதிரி பண்ணினா சரின்னு நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா? சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு மேலே ஒவ்வொன்றுக்கும் ஒரு கேஸ், அதாவது ஒன்றும் இல்லை சார், என் மேலே இப்போ பழி வாங்கணும்னு நினைச்சிங்க, என்னை வந்து கைது பண்ணி உள்ளே தூக்கி போடணும்னு நினைச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் 1000 காரணத்தை கண்டுபிடிக்கலாங்க. அது உங்க நோக்கம் வந்து கைது பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி போடலாம். நம்ம சட்டத்திட்டங்கள் அப்படி தான் இருக்குது. உடனே உள்ளே கொண்டு போட்ட பிறகு தான் நான் வந்து அதுக்கு பிறகு ஜாமீன் வாங்கி அதுக்கு பிறகு வெளியே வந்து அது 15 நாளோ 30 நாளோ உள்ளே கிடந்துட்டு அப்புறம் வெளியே வந்து எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிச்சுட்டு போயிடுவேன். ஆனால் நிரூபித்த பிறகு அந்த 15 நாள் உள்ளே கிடந்தவங்கள அதுக்கு யார் எனக்கு பரிகாரம் பண்ண போகிறாங்க? பண்ண முடியாது. இது எனக்குன்னு நான் சொன்னது. அதை பொதுவாக நீங்கள் யாருக்கு சவுக்கு சங்கரா எடுத்தாலும் சரி, யாருக்கு எடுத்தாலும் சரி தான், இதுதான் என்னுடைய வரைமுறை. சட்டம் அப்படி தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன தவறாக பிடிச்சி உள்ளே போட்டீங்கன்னா, என்ன தவறாக உள்ளே போட்டதுக்கு காரணம் எந்த நாயோ அதை பிடிச்சி திருப்பி உள்ளே போடணும்ல, 4 அறை கொடுக்கணும்ல. உள்ளே போட்டு நீங்கள் அதே ஒரு என்ன 15 நாள் நான் உள்ளே இருந்தாலும் நீ 30 நாள் உள்ளே இருக்கணுங்கிற மாதிரி வந்தால் தான் இந்த தவறான வழக்குகள் போடுறது, இந்த சட்டத்துக்கு புறம்பான வேலையெல்லாம் பார்க்கறதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ பழி வாங்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஜனநாயக இதில் வந்து ஏற்புடையதில்லை. இன்னொன்று எல்லாத்துக்கும் மேலே கர்மானி ஒன்று இருக்குது, அது விட்டுட்டு இருக்காதுல்ல. இதே சூழ்நிலை உங்களுக்கு திருப்பி வராதுன்னு எப்படி சொல்கிறீங்க? வரந்தானே உங்களுக்குன்னா உங்கள் வாரிசுகளுக்கு வரும்ல, ஏதாவது ஒரு ரூபத்தில் வரும்ல, வரும், வரணும். இதான் நடக்க போகுது. சவுக்கு சங்கருக்காவணி நான் பேசலை, பொதுவாகவே இவங்க அதை தான் செய்துட்டு இருக்காங்க. பாஜகவில் உள்ள நிறைய பேருக்கு மேலே வழக்கு போட்டு வச்சாங்க. அதில் என்ன இது இருக்குது? எதிர்கட்சியாக இருந்தால் நாங்கள் வழக்கு போடுவோம், மிரட்டுவோம், உருட்டுவோம்னா அது என்ன ஜனநாயகம்?
தப்புன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதை நீங்கள் புகார் கொடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் கைது பண்ணணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறது. கனல் கண்ணன் மாஸ்டர் என்ன சொன்னார்? அவரை 2 தடவை கைது பண்ணிடுங்க நீங்கள் தான். இது என்ன காரணத்தை சொல்ல போகிறீங்க அதுக்கு? அப்போ அதுக்கு காரணமே சொல்ல முடியாது. இரு பிரிவினருக்கு இடையே அவர் பண்ணிட்டாருன்னு சொல்லி நாகர்கோவிலில் ஒரு இதை பண்ணாங்க. அவரே போய் ஆஜரானார். அவர் கூப்பிட்டதுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து போய் இருந்து பண்ண அவரை கைது பண்ணி நீங்கள் பாளையங்கோட்டை ஜெயிலில் கொண்டு உங்கள் ஆசைக்கு நீ நிறைவேற்றிட்டீங்க ஒரு 15 நாள். அப்புறம் அவ்வளோதானே உங்களால் செய்ய முடியும். 15 நாளோ 20 நாளோ 30 நாளோ அவ்வளோதான். அதுக்கு பிறகு இப்போ இது மாதிரியான நடவடிக்கைகள் வந்து தவறுன்னு சொல்கிறேன். அதுக்கு தான் நான் இதெல்லாம் சுட்டி காணிச்சேன். SAVUKKU SHANKAR விஷயமும் அதுதான். அதனால SAVUKKU SHANKAR கைது பண்ணாலும் தமிழகம் கொந்தளிச்சு போச்சு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி வரவும் செய்யாது. இருந்தாலும் வந்து அந்த ஒரு உங்களுடைய லாஜிக்கு படியே ஒரு காரணத்துக்காக வேண்டி கைது ஆயிருக்காருன்னா கூட அதில் கூட நீங்கள் நடத்துகிற விதங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் நேர்மையாக நடத்தணும்ல. நீங்கள் உள்ளே போட்டு உங்களால் கையை முறிக்கணும்னா நாளைக்கு உங்கள் வாரிசு தூக்கி உள்ளே போட்டு கையை முறிக்க மாட்டாங்களா? அதுக்கு ஒரு வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பாக வந்து தான் ஆகணும்னு நான் சொல்லலை. வராதுன்னு எப்படி சொல்லுவீங்க? கருணாநிதி கூட பிடிச்சி உள்ளே கொண்டு தான் போட்டாங்க, ஜெயலலிதாவையும் பிடிச்சி உள்ளே தான் போட்டாங்க. உள்ள யாருக்கும் விதிவிலக்கு இல்லைல்ல. அப்போ அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு செய்தால் நல்லா இருக்கும், நேர்மையாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
திமுக அரசு பார்த்தீங்கன்னா SAVUKKU SHANKAR மீது வந்துட்டு குண்டாஸ் பாயலாம் அல்லது வந்து உயிருக்கே வந்து ஆபத்து இருக்கலாம்லாம் கூறப்படுகிறது சார். அந்த நிலைமைக்கு வந்து திமுக அரசு செல்லுமா சார்?
இவங்க எந்த எல்லைக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா கருணாநிதிக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுத்த உதயகுமார் மாணவனை என்ன செய்தாங்க, கொலையே பண்ணி விட்டாங்களே. இவங்க எல்லா எல்லைக்கும் போவாங்க. இப்போ திரு Annamalai ஐபிஎஸ்ன்னு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் இல்லைன்னு வச்சுடுங்களேன், இவங்க வந்து இதுக்கு முன்னாடி அவ்வளவு இதையும் எல்லையும் தாண்டி போயிருப்பாங்க. ஏன் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்கன்னா இவர் வந்து அதை எடுப்பார், கையில் எடுப்பார், எடுத்து உடனே அதை பேசுவார், இல்லைன்னா அதை பற்றி அதுக்குள்ளே இறங்கிடுவார். அவர் இறங்கினா அந்த விஷயம் வந்து டெல்லி வரைக்கும் போயிடுங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு இருக்குது. போயிடும், உடனே போயிடும். அதனால இவங்க கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க ஒன்றும் யோக்கியம்லாம் கிடையாது. திமுக காரங்கெல்லாம் யோக்கியனும் கிடையாது, யோக்கிய சிகாமணியும் கிடையாது. நேர்மையான அரசியலை சந்திக்கவும் மாட்டாங்க, நேர்மையான அரசியல் நடத்தவும் மாட்டாங்க. சுதந்திரம் வேண்டான்னு சொன்ன கும்பல்கிட்ட வேறு என்ன எதிர்பார்ப்பீங்க? தேச துரோகத்தை தான் எதிர்பார்க்க முடியும். அவ்வளோ ரவுடித்தனம் பண்ணி தான் நம்ம வந்து கட்சியை வளர்க்கணும், கட்டுக்கோப்பாக வச்சிருக்க முடியும்னு நினைக்கிறாங்க. ரவுடித்தனம் பண்ணி தான் மற்றவங்களை ஓட்டு போட வைக்கணும்னு நினைக்கிறாங்க. மிரட்டி நம்ம ஓட்டு போட வைக்க முடியும்னு நம்பி இவ்வளோ வருஷமாக நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இவங்ககிட்ட எப்படி நீங்கள் நேர்மையான அரசியல் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதே இதில் தான் வருவாங்க. இப்போ மிச்சம் விட்டக்கரை தொட்ட கொடையில் இடக்கடை மிச்சம் மீதி இருக்க வேண்டியது ஏதாவது அதை மாதிரி உருட்டி புரட்டி இந்த எலெக்ஷனில் கூட என்ன நடத்திட்டு வந்தாங்க. பணம் கொடுத்து தான் அவங்களால வர முடியும்னு நினைக்கிறாங்க. பணம் கொடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோ பேர் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு அவங்களுக்கே போட்டாங்களா மாற்றி போட்டாங்களான்னு ஜூன் 4ஆம் தேதி தெரிய போகுது. இருந்தாலும் அதை நம்புறாங்கல்ல, இன்னமும் அதை ஜனநாயகத்தை கேலி கூத்து ஆக்கிட்டே இருக்காங்க. ஆகிட்டு நாங்கள் யோக்கியன்னு சொல்லி பேசிடுவாங்க. பாருங்க, ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் நிறைவு பெற்றது. ஏதாவது ஒரு செக்டார், ஏதாவது ஒரு பிரிவு வந்து சந்தோஷமா இருக்காங்க, போக்குவரத்து துறை ஊழியர்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சொல்ல முடியுமா? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு துறை ஊழியர்களை சொல்லுங்க, சொல்லுங்க இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. கருணாநிதி குடும்பத்தை தவிர வேற யாராவது நல்லா இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க, யாரையும் சொல்லவே முடியாது. பாருங்க, மணல் கொள்ளையிலேருந்து எல்லா கொள்ளையை தான் அடிச்சுட்டு இருக்காங்க. என்ன செய்வர, கடைசியில் 6 அடி இடம் தான் கிடைக்க போகுது. அதில் இவங்க எந்த எல்லைக்குனாலும் போவாங்க சார், அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. இவங்க வந்து சவுக்கு சங்கரை கொலையே பண்ணனாலும் பண்ணுவாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, அவர் அங்கே இருந்து ஏதோ இயல்பாகவே அவர் ஏதாவது ஒரு மரணம் நிகழ்ந்தா கூட அது காரணம் இவங்க தானே. அந்த பழி வந்தால் கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க தான். அதுக்கு ஒரு விசாரணை நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும், அப்புறம் இழுத்துக்கிட்டே போயிடுவாங்க, அப்படியே தள்ளிக்கிட்டே போயிடுவாங்க, அவ்வளோதானே. அப்படி தான் இழுத்துட்டு போவாங்க. அதுதான் சட்டத்தினுடைய அவ்வளோ நுணுக்கங்க ஓட்டைகளையும் பயன்படுத்தி தானே பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் இதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க, அதனால அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு ரொம்ப கம்மி. ஒருவேளை Annamalai வந்து இங்கே பாஜகவினுடைய தலைவராக இல்லாமல் இருந்திருந்தால் Edapadi யை சரி கட்டிடுவாங்க. அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. Edapadi பழனிசாமி அவர்களை ஈஸியாக சரி பண்ணிடுவாங்க, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இவங்களுக்கு பயம் வந்து Annamalai க்கு மேலே தான் ஒரு பயம். அதனால அந்த அளவுக்கு போக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இயக்குனர் அமீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, SAVUKKU SHANKAR குறித்து ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு சார். அதாவது பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையுமே உளவுத்துறையிலேருந்து உனக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆனால் உன் கைதே வந்துட்டு உனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
ஆமாம், இது வந்து இவர் யோக்கியன். இவர் இது வந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலில் சம்பந்தப்பட்ட நாய். இது போய் அந்த சவுக்கு சங்கரை இழிவுபடுத்த இது கிண்டல் பண்ணி பேசிட்டு கிடக்குது. முதல் நீயே யோக்கியம் கிடையாது, நீ போய் மற்றவனுக்கெல்லாம், அதாவது இவர் என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் அப்படியே லைன்ல இருக்கணும், அப்படியே உருட்டிக்கிட்டே திரியணும். அதை 4 பேர் யூடியூப்லேயும் அதுலேயும் இதுலேயும் போடுவாங்க, இல்லைன்னா டிவி சேனல்கள்லாம் போடுவாங்க. அதை வச்சு அப்படியே பண்ணிட்டு அடுத்து என்னமா கழுது நெருங்கி வருது. அடுத்த ஸ்டெப் என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை கிட்டத்தட்ட அமீர் கைதுங்கிற லெவலுக்கு தான் போக போகுது. அதுக்குள்ள எல்லா இதுவும் வந்துட்டு இப்போ கைதாகிறதுக்கு முன்னாடி நான் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அந்த பி சிதம்பரம் ஃபார்முலா தான் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்காக வேண்டி இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு அப்பப்போ பீடியாவில் வர மாதிரி எல்லாம் பில்டப் பண்ணி நான் யோக்கியன்னு காணிக்கணும்னு நினைக்கிறார். அவர் போது என்ன பண்ணினாலும் அவ்வளோ 10 வருஷமாக நீ வந்து கூட இருந்து எல்லா முள்ளமாரித்தனத்தையும் பண்ணிட்டு, அதாவது போதைப் பொருள் கடத்தல்ல இருந்து, போதைப் பொருள் கடத்தல் மட்டும் கிடையாது, வெளியே பேசுறது கடத்தல், இவங்க உணவகங்கள்லையும் நடத்தி அந்த உணவகங்கள்லையும் போதைப் பொருளை தான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம். இதெல்லாம் தமிழக அரசு முறையான விசாரணை நடத்திருக்கணும். தமிழக அரசுல தான் அந்த உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள், உணவு தர கட்டுப்பாட்டு அதிகாரிகள் எல்லாம் வருஷத்துல 2 நாள் தான் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாள் போவாங்க கோயம்பேடுக்கு, 2 டிவிக்காரங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பழங்களெல்லாம் செக் பண்ணி ஒரு 4.5 டன் பழங்களை நாங்கள் இன்றைக்கி பறிமுதல் செய்தோம். அப்போ அடுத்த நாள் அதை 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 இன்னும் பல டன்னுகள் வந்து வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்குது. அதே கெமிக்கலை கலந்து தான் அந்த தண்ணியில் தான் போட்டு முக்கி எடுத்து பழத்தை பழுக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் உடலுக்கு கேடுன்னு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தால் இந்த அதிகாரிகள் எங்கே போய் படுத்துட்டு கிடக்குறாங்க? வருஷத்தில் ஒரு நாள் தான் வேலை பார்ப்பாங்களோ? இவ்வளோதான் இருக்குது நிலவரம். இது இந்த லட்சணத்தில் இவங்க, அதாவது கோயம்புத்தூரில் உணவு கட்டுப்பாட்டு அதிகாரி, உணவு தர கட்டுப்பாட்டு அதிகாரி சோதனைக்கு போகிறாரு. முஸ்லீம் கடையில் போய் சோதனை பண்ணுறாரு, பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, கிளம்பி வந்துடுறாரு, முடிஞ்சு போச்சு. பாளையங்கோட்டையில் போய் திருநெல்வேலியில் போய் அங்கே ஒரு இந்துக்காரன் கடையில் சர்வசாதாரணமாக போய் எல்லாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் சீஸ் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் இது பண்ணுறேன்னு சொல்கிறாரு. இவ்வளோதான். இல்லை என்னத்தை நீங்கள் பண்ண முடியும்? பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது, பண்ணலாம்னா பண்ணலாம், அவ்வளோதானே. இது வந்து தவறுனா தவறு, எல்லாத்துக்கும் தான் தவறு. ஏன்னா முஸ்லீமுக்கு மட்டும் தவறுனாலும் அது பரவாயில்ல விட்டுட்டு போவோம், இந்துக்காரன் கடைன்னா நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம்னா இது என்ன கணக்கு? இவ்வளோதான் இருக்குது. அதில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முதலமைச்சர் யோக்கியனா ஒழுங்காக இருந்தால் எல்லாம் தானாக நடக்கும், கீழே உடனே வந்துடும். யோகிங்கிற ஒரு மனிதர் வந்து யூபியில் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்தாரு. பான்பராக் போட்டு துப்பிட்டு கிடந்த அதிகாரிகளெல்லாம் உடனே அதை துப்புற வேலையெல்லாம் விட்டுட்டாங்கல்ல. இல்லை அலுவலகத்துக்கு உள்ளே சோத்துல துப்பி வச்ச ஆளு தானே, வருஷ கணக்காக அதானே செய்துட்டு இருந்தாங்க. யோகினி வந்த உடனே எல்லாம் மாறலை. யோகினி ஒருத்தர் வந்து உட்கார்ந்த உடனே வந்து ரவுடிகள், அந்த கொலகார கும்பல்கள், அந்த தாதாக்கள் அவ்வளோ பேரும் கொட்டத்தையும் ஒடுக்கலை அவர். அப்போ ஒருத்தர் உட்கார்றவர் கரெக்டாக இருந்தால் எல்லாம் தானாக நடக்கும். உட்கார்றவர் Annamalai யா இருந்தாருன்னா, தமிழக முதலமைச்சர் நாற்காலியில் வந்து Annamalai ஐபிஎஸ் உட்கார்ந்தாருன்னா தமிழகத்தில் போதைப் பொருளே இருக்காது. இது சாதாரண விஷயம் தானே. போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு 24 மணி நேரம் போதுமா? இன்னைக்கு கரெக்டான ஒருத்தர் உட்கார்ந்தா காவல்துறை அதுக்கு தக்கவாறு உடனே டியூன் ஆயிரும். எங்கேயும் எதுவும் விட்டுறாத, இது இங்கே தூக்கு அப்படின்னா எல்லாம் வந்துடுவாங்க. எவனா துணை போறான்னா போலீஸ்காரன் மாட்டிக்குவான், அவனை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, முடிஞ்சு போச்சு கதை. இவ்வளோ தானே. அப்போ இருக்கிறவ ஒழுங்கா இல்லை. நமக்கு முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த mk stalin காரு விளங்காத ஆள், அவர் எதுக்கும் உருப்படாத ஆள். அதனால இங்கே இதெல்லாம் பண்ண தான் செய்வாங்க. அந்த அடிப்படையில் நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்படிதான் இந்த இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்த jaffersadiq திமுக காரன், திமுக நிர்வாகி, இவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அங்கே தம்பி விடுதலை சிறுத்தைகள்ல நிர்வாகி எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? சாராயம் காய்ச்சறது திமுக காரன், விற்கிறது திமுக அரசாங்கம், எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? போதைப் பொருளை கடத்துறது திமுக காரங்க, திமுக காரன். அதை வந்து கிராமம் கொண்டு ஒரு கிராம லெவலில் கொண்டு போய் எல்லா இடமும் விற்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் திமுக காரங்க, இவங்க தான் வித்துட்டு இருக்காங்க. எப்படி வந்து இவங்க வந்து தடுப்பாங்க? அது ரேஷன் அரிசி கடத்தி விற்கிறவனும் திமுக காரனா தான் இருக்கான், மணலை கல்லை அடிக்கிறவனும் திமுக காரனா தான் இருக்கான். இன்னும் இந்த இயற்கை வளங்கள் எல்லாம் கேரளாவுக்கும் அந்த மாநிலத்துக்கும் இந்த மாநிலத்துக்கும் கடத்துற எல்லாமே திமுக காரன் தான் இருக்கான். எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அதனால இதெல்லாம் வந்து அப்படிதான். அதனால அமீரை வந்து கணக்கிலே சேர்க்க வேண்டியதில்லை, இவரு சீக்கிரம் உள்ளே போகக்கூடிய ஆள். அதனால எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அங்கங்கே ஒவ்வொரு இதை நம்ம பேசிக்கோன்னு சொல்லி பேசி வைக்கிறாரு. ஏன்னா அப்போ தானே நம்ம வந்து என் வேணுது நான் இதெல்லாம் செய்தனால மோடி அரசாங்கத்துக்கு மேலே நான் எதிரான கருத்தெல்லாம் சொன்னதுனால பண்ணினாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள் புது நல்ல விஷயங்களெல்லாம் நான் பேசுனதுனால அதாவது இதில் தான் பார்க்கணும். முதலாவது இருந்தாலும் என்ன பண்ணார், நான் வந்து முஸ்லீம், அதனால நான் வந்து நேர்மையாக தான் இருப்பேன். இன்னொரு ஒரு தான் சொல்லிட்டு நடந்தார்ல, தாம்பரம்னு நினைக்கிறேன். பிரியாணியில் வந்து பூச்சி புழு, அப்போ பூச்சி புழுவெல்லாம் வச்சு விற்றுட்டு கடைசியில் வந்து நான் வெள்ளிக்கிழமை பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே மாதிரி கதை தான். நான் முஸ்லீம், அதனால நாங்கள் வந்து இந்த போதைப் பொருள்லாம் கடத்த. அப்போ jaffersadiq முஸ்லீம் கிடையாது, டூப்ளிகேட்டோ இல்லை, கலப்பு முஸ்லீம். அவர் முஸ்லீம் தானே அந்த ஆள், அதனால தானே கூடவே இருந்தா அவன் பணத்தை தானே நீ சம்பளமாக வாங்கிட்டு இருந்தா நாயே. அதெல்லாம் நீ மறந்துட்டியாமோ? அதெல்லாம் அதானே உண்மை. அதை பொதுவாக வந்து இந்த கடத்தல்காரன், இந்த கொள்ளையடிக்கிறவன், இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணவன், இந்த ஏமாத்துக்காரன், இவனுங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாது. தினத்தந்தி மாலை மலர்லாம் அப்படி தாங்க எழுதுவாங்க. இந்த மாதிரி மோசடி பண்ணவன்லாம் அவன் இவன் எழுதுவாங்க, மற்றெல்லாம் அவர் இவர்னு எழுதுவாங்க. நான் அப்படி தான் செய்தி எழுதிட்டு இருந்தேன், இப்போ எப்படின்னு தெரியல. அதனால் இவங்களுக்கெல்லாம் மொதல் மரியாதை கொடுக்கறது தவறு தான். அதாவது அமீரும் அந்த ரகத்தில் உள்ளவன் தான், அதனால் அவனுக்கும் நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இவன் சொல்லக்கூடிய கருத்துக்களை நம்ம வந்து பெரிய விஷயமா எடுத்து பேச வேண்டியது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், கடைசியாக ஒரு கேள்வி சார். இப்போ SAVUKKU SHANKAR கைதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஊடகத்தை முடக்கணுன்ற எண்ணத்தில் தான் திமுக இருந்துச்சா சார்? ஏன்னா அவங்க பணிபுரியிற ஊழியர்கள் மீது பார்த்தீங்கன்னா வழக்கு தொடரப்பட்டது, கைதுலாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த அரட்டையில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது அந்த பெண் வந்துட்டு வழக்கு தொடர்ந்ததாக வந்துட்டு தகவலாம் வந்துட்டு இருந்துச்சு சார். இதெல்லாம் ஒரு பிளான் பண்ணிச்சா திமுக முன்கூட்டியே அந்த சவுக்குன்ற ஊடகத்தையும் முடக்கணும் அப்படின்றதுக்காக?
இந்த சவுக்கு ஊடகம் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கல. ஒரு ஊடகம் அவர் வந்து ஆரம்பித்து அவர் போயிட்டு இருக்காரு, அவ்வளோதான். அதனால வந்து அது திமுகவினுடைய ஆட்சிக்கு ஒரு பெரிய நெருக்கடியெல்லாம் ஏற்படுத்தும், அதனால இவங்க போய் முடக்கிறாங்கன்னு நினைக்கல. அவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும், அவருக்கு ஒரு இடைஞ்சல் கொடுக்கணும். ஏன்னா அவர் திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்க மாட்டேன்ட்டார்ல, அதனால அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு இவங்க நினச்சி அதுக்கு அந்த அந்த அடிப்படையில் தான் அவருக்கு நெருக்கடி கொடுத்துருங்க. ஏன்னா வழக்கமாக அதெல்லாம் செய்வாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, எதையாவது ஒன்றை போட்டு நோண்டுவாங்க, நோண்டி அவன் அதுலேருந்து அப்படியே ஆஃப் ஆயிடணும். நீ அமைதியாகி பேசாமல் இரு, அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு எதிர்பார்ப்பாங்க. அது அவர் SAVUKKU SHANKAR வந்து SAVUKKU SHANKAR டீல் ஓகே ஆகலை, வேற என்ன, அவர் கொடுத்த பணத்தை கூட கொஞ்சம் கொடுத்து தரேன்னு சொல்லியிருந்தா இவர் ஒத்துக்குப்பார். அதுக்கு வந்து அந்த டீல் ஓகே ஆகாதனால திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை இந்த எலெக்ஷன்லையும் அவர் மேற்கொண்டார். அவர் நமக்கு ஆதரவாக அவர் வராமல் திமுக பக்கம், அது Edapadi பக்கம் போயிட்டாருங்கிற கோபத்தில் அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இல்லை Edapadi மட்டும்தானே இல்லை கருத்தை சொல்லிட்டு கிடக்காரு, அவர் ஒரு தான் அவ்வளோதான் வந்து வெளியே வந்து சொல்கிறார். ஏன்னா அவருக்கு வேலை செய்தார், அவருக்காக வேலை செய்தவர் SAVUKKU SHANKAR. அதனால் அவர் ஒரு ஆள் இடந்து பேசிட்டு கிடக்கார். அப்படிதான் எல்லாம் இருக்குன்னு நிலவரம். ஆனால் இவங்க நிறுவனத்தில் அந்த சவுக்கு மீடியாவுக்கு மேலே எடுத்த நடவடிக்கைகள் அதெல்லாம் அவருக்கு மிரட்டுறதுக்காக செய்த நடவடிக்கைகள்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் உண்மையாக இருக்கும். மற்றபடி வந்து அது அந்த இதை முடக்கிறதுனால இவங்களுக்கு என்ன லாபம் வரப்போகிறது? ஒன்றும் வராது, பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த சேட்டலைட் சேனலே அவ்வளோத்தையும் கையில் வச்சுருக்காங்க, பிரிண்ட் மீடியா அவ்வளோத்தையும் கையில் வச்சுருக்காங்க, சோசியல் மீடியாவில் 90% அவங்களுக்கு கையில் தான் வச்சுருக்காங்க, அவ்வளோத்தையும் கட்டுப்படுத்திட்டாங்க. இதையும் தாண்டி 40 கோடி ரூபான்னு நினைக்கிறேன் கூகுளுக்கு விளம்பரத்துக்கு ரூபா கொடுத்து, அரசாங்க பணத்தை அள்ளி கொடுத்து இவங்களுடைய கட்சிக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திட்டாங்க. அதில் வந்து அதாவது தேசியவாதிகள் நடத்தக்கூடிய சேனல்களையும் கூகுள் விளம்பரம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். நீங்கள் அசைன் பண்ணி கொடுத்துட்டீங்க, இந்தந்த சேனல்களுக்கு வரணும்னா தானாக வந்துடும் அது. அப்போ அந்த மாதிரி கொண்டு போய் திணிக்கக்கூடிய அளவிலெல்லாம் அந்த வேலையை நல்லாவே செய்தாங்க. கூகுள் மூலமாக வந்து பின்வாசல் வழியாக நம்ம சேனல்களுக்கெல்லாம் கூட அந்த விளம்பரத்தை கொண்டு போய் திணிச்சாங்க. இதெல்லாம் பண்ண தானே செய்தாங்க. இதெல்லாம் மக்கள் வரி பணம் தானே, வரி பணத்திலேயே எல்லாம் தீபாவளி குளிச்சாங்க. இவ்வளோ தூரம் பண்ணவங்களுக்கு அந்த சவுக்கு மீடியாவுனால என்ன பெரிய கேடு வந்துட போகுது, இல்லை ஒரு பெரிய பாதிப்பு என்ன? அது எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இனிமே அவங்களுக்கு இனிமே அடுத்து 2026 பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் அடுத்து வரோம். அது 26 வரைக்கும் போகுதா இல்லையங்கிறது ஜூன் மாதம் 4ஆம் தேதி தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம அதுவும் தெரியாது. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நோக்கம் வந்து சவுக்கு சங்கருக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக அவர் வச்சிருக்கக்கூடிய நிறுவனத்தை முடக்கிறது, அதுக்கு இடையூறு பண்ணுறது, அந்த அடிப்படையில் எடுத்திருக்காங்க. அவரே கைது பண்ணிட்டாங்க. இனிமேல் அவங்க நிறுவனத்துக்கு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா கொடுக்கட்டான்னு. இன்னொரு உண்மை என்னன்னா, வெளியே வந்தவரை இன்னும் கொஞ்சம் விக்கிரசா பேசுவார், வேற என்ன அதானே நடக்கும். சும்மா இருக்க ஒரு தானே பிடிச்சி உள்ளே போட்டிங்கன்னா என்ன பண்ணும், வெளியே வந்தோடனே இன்னும் கொஞ்சம் கோபம் வரும், இன்னும் கொஞ்சம் பேசுவாங்க. ஆனால் எனக்கு என்ன வருதுன்னா, SAVUKKU SHANKAR மாதிரியான ஆட்களை வந்து அது ஒரு விலை, அதை கூலிக்கு மாரடிக்கிற ஆட்கள் தான். இவரை போட்டு கடலூர் ஜெயிலில் போட்டு சித்திரவதை பண்ணது யாரு? இதே திமுக அரசாங்கம் தான். அப்புறம் வெளியே வந்த பிறகு எதுக்கு நீங்கள் 2023 ஜூன் மாதம் போய் நான் முதலமைச்சரை பார்த்தேன், பக்கத்துலேயே வந்து உதயநிதி கார் இருந்தார், 25 நிமிஷம் நாங்கள் என்ன கதை பேசுனீங்க, பழைய லவ் மேட்டரை பேசிட்டு இருந்தீங்களாங்க போய். அப்போ நீங்கள் எலெக்ஷனுக்காக வேண்டி தானே போனீங்க, எலெக்ஷனுக்கு ஒரு டீல் பேச போனீங்க, டீல் ஓகே ஆகலை, கிளம்பி வந்துட்டீங்க. அமௌண்ட்டு உங்களுக்கு செட்டில் ஆயிருந்துன்னா அந்த இடத்துல நீங்கள் கமிட் ஆகி நீங்கள் வேலையை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன எத்திக்ஸ் இருக்குது? எத்திக்ஸ் ஆஃப் ஜேர்னலிசம்னு ஒன்று இருக்குல்ல. சரி, உங்களுக்கு என்ன நெறிமுறை வச்சுருக்கீங்க? உங்களை பழி வாங்கினது இந்த அரசாங்கம். ஆனால் அந்த அரசாங்கத்துக்குமே நீங்கள் வேலை செய்யறதுக்காக வேண்டி போய் பேச்சுவார்த்தை நடத்துறீங்களே, அந்த திமுகவுக்கே நீங்கள் கொத்தடிமை வேலை பார்க்கறதுக்கு பழையபடியும் போறீங்களே, அப்படின்னா ஏன் போனீங்க? இப்போ உங்களுக்குன்னு ஒரு குறைந்தபட்ச உப்புல சோத்து போட்டு சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஆளாக இருந்திருந்தா நீங்கள் வந்து அங்கே போயிருக்க மாட்டீங்களே, அதை தவிர்த்துப்பீங்களே. அதையும் செஞ்சு விட்டு உங்கள் ஓட்ட வாயில அதையும் உளறி வெளியே கொட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் யோக்கியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து இவங்க மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதான் இப்படி தான் பண்ணுவாங்க. நடந்துட்டு போட்டு விடுங்க.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.